ஜெர்மன் பேரரசனான இரண்டாம் வில்லியம் ஜெர்மன் பிரதேசத்தோடு மாத்திரம் திருப்தி அடையவில்லை. பிஸ்மார்க்கின் நோக்கங்களுக்கு மாறாக ஜெர்மனுக்கு குடியேற்றங்களை அமைத்து ஜெர்மன் பேரரசு ஒன்றை உருவாக்குவதே அம்மன்னனின் நோக்கமாக இருந்தது. அதனால் ஜெர்மனியின் வெளிநாட்டுக் கொள்கை உலகின் ஏனைய நாடுகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஜெர்மன் பேரரசு ஒன்றை உருவாக்குவதற்காக ஜெர்மனி இராணுவத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்தான். அதனால் கவலையடைந்த பிரித்தானியாவும் ஜெர்மனிக்கு போட்டியாக படைபலத்தை அதிகரித்தது. இதனால் ஐரோப்பாவில் யுத்த மேகங்கள் படிப்படியாக கருக்கொண்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் பிரான்சை யுத்தத்தில் தோற்கடித்த ஜெர்மனியரான பிஸ்மார்க் பிரான்சிடம் இருந்து ஆல்சேஸ் மற்றும் லொரைன் ஆகிய பலமான இரு பிரதேசங்களையும் கைப்பற்றினான். இதனால் எதிர்காலத்தில் என்றோ ஒரு நாள் பிரான்ஸ் ஜெர்மனியை பழிவாங்கும் பொருட்டு யுத்தம் புரியும் என்று அல்சேஸ் மற்றும் லொரேன்ஸ் பிரதேசங்களை மீள பெற்றுக்கொள்ளும் என்றும் ஜெர்மனிக்கு அச்சம் ஒன்றிருந்தது. இதனால் ஐரோப்பாவின் வல்லரசுகளுடன் ஜெர்மனி நட்புறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதும் பிரான்சுக்கு ஐரோப்பாவில் நட்பு கொள்ள எதுவும் இல்லாமல் செய்வதுமே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுக்கு பின் ஜெர்மனியின் வெளிநாட்டு கொள்கையாக இருந்தது.
முழு காணொளியை காண்பதற்கு என்னுடைய யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இதனால் தனிமையடைந்த பிரான்ஸ் ஐரோப்பா.